நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து நாள்பட்ட நோயினால பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னா அந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தி நிலைக்கு போயிடுறாங்க, ரொம்ப சொல்லனா துன்பத்திற்கு ஆளாகிறாங்க மேடம். இதுக்கும் வாஸ்துக்கும் காரணம் இருக்கா மேடம்?
உண்மைங்க, நிச்சயமாக இருக்குங்கம்மா. அதாவது ஒரு வீட்டில் வந்து தொடர்ந்து நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப சரியாகாதுங்கிற ஒரு நிலையில் ஒரு நோய் இருக்குது, அதுக்கு இறப்பு தான் முடிவு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்தாலுமே நிச்சயமாக அந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டோட தென்கிழக்கு சார்ந்த கிழக்கு 22.5 டிகிரி, தென்கிழக்கு சார்ந்த தெற்கு 22.5 டிகிரி, அதோடு கூட வடமேற்கு சார்ந்த வடக்கு, வடமேற்கு சார்ந்த மேற்கு, இந்த 45 டிகிரியும் நிச்சயமாக அந்த வீட்டில், அது சின்ன வீடோ பெரிய வீடோ எப்படி இருந்தாலுமே அந்த இடத்துல அந்த பாதிப்புங்கிறது இருக்கும். இறப்பு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு நோய் இருக்குது அந்த இடத்துல, கொஞ்ச நாளைக்கு தான் அவங்க உயிரோடு இருப்பாங்க, இந்த சூழ்நிலையில் இருக்காங்கன்னா அந்த இடத்துல இந்த தென்மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு அப்படிங்கிற ஒரு 45 டிகிரி நம்ம அந்த இடத்துல கவனிக்கணும். வாஸ்து கரெக்ஷன் பண்ணுங்க. 30 இப்போதைக்கு சர்ஜரி எல்லாம் நடக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் போயிட்டுருக்கட்டும். ப்ளஸ் வந்து எந்த நிலையில் இருந்தாலுமே இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுப்பார். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் வாஸ்து பார்க்காத பொழுது இப்போ நீங்கள் வாஸ்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் இந்த இயற்கை கொடுக்க போகுது. அதனால் நம்பிக்கையோட வாஸ்து கரெக்ஷனை பண்ணிடுங்க. மருத்துவ வாஸ்து, மெடிக்கல் வாஸ்து அப்படிங்கிற இந்த சப்ஜெக்டில் நம்ம வந்து ஒவ்வொரு 22 டிகிரியும் ஒரு ஆர்கனுக்கு உண்டான விஷயத்தை வச்சுருக்கு. அப்போ அதை கவனித்து நம்ம சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக யாருக்கு எந்த நோய் வந்து தீவிரமான ஒரு சூழ்நிலையில் பாதிப்பை கொடுத்துட்டு இருந்தாலும், அதுக்கு பல மருத்துவம் நம்ம பார்த்துட்டு இருந்தால் கூட, நம்ம வந்து ஒரு வீட்டை வாஸ்து சரி பண்ணும் பொழுது நோய் உடனே க்யூர் ஆயிராது. நம்ம வந்து நம்மளை சிந்திக்கணும். அப்போ அந்த இடத்துல நம்ம நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த டாக்டர், சிறந்த மருத்துவர் நமக்கு கிடைப்பாங்க. அப்போ அவரோட அறிவுறுத்தலின்படி நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதும், உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றமும், வாழ்வியலை மாற்றத்தையும் கொண்டு வரும் பொழுது அந்த இடத்துல நிரந்தர தீர்வு அப்படிங்கிறத எடுக்க முடியும். இது வாஸ்து அப்படிங்கிறது இது சின்ன வீடா பெரிய வீடா, ஏழையோட வீடா பணக்காரரோட வீடா, யாரையும் விட்டு வைப்பதில்லை. அதோட செயல்பாடுகள் சரியாக இருந்தால் சரியான பலனையும், சரியில்லாத நிலையில் இருந்தால் சரியில்லாத பலனையும் கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால தொடர்ந்து நோய்கள் இருந்தாலும் சரி, வருமானத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் என்ன நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு அகைன்ஸ்டாக, உங்களுக்கு எதிர்மறையாக போயிட்டு இருந்தாலும் ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு, அமோகமான வெற்றி, விஸ்வரூப வெற்றி எல்லாருக்குமே கிடைக்கும். நற்பவி. நன்றி.